அப்படி இந்த இடிக்கிற வேலையெல்லாம் வைக்கப்படாது சரியா? கஷ்டப்பட்டு போயிட்டு இருக்கா. வேஆர் வேஆர் கட்சி செயலாளரும் கட்சி தலைவரும் வந்து போய் கொண்டிருக்கிறோம்.
நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா மோட்டார் சைக்கிள் செலுத்தும் போது அதனை காணொலியாக பதிவு செய்கின்ற காணொலி அவரது சமூக ஊடகங்களிலும் ஏனைய சமூக ஊடகங்களிலும் வெளியாகியுள்ளது. யாழ்ப்பாணத்தில் உள்ள ஒரு பிரதான வீதியில் பயணிக்கும் போது அவர் இவ்வாறு ஆபத்தான முறையில் தானே காணொலி பதிவு செய்வதை அவதானிக்க முடிகின்றது. இது வீதியில் செல்கின்ற ஏனையவர்களுக்கும் அச்சத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு செயற்பாடாகவே அமைகின்றதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சாதாரண ஒரு நபர் வாகனத்தை செலுத்தும் போது கைத்தொலைபேசியில் உரையாடுவதோ கைத்தொலைபேசியை பாவனை செய்வதோ தண்டனைக்குரிய குற்றம் என்பதோடு அது ஆபத்தான சாரத்தியமாகவே கருதப்படும். இது இவ்வாறு இருக்கையில் மக்களுக்கு முன் உதாரணமாக செயற்பட வேண்டிய மக்கள் பிரதிநிதி ஒருவர் இவ்வாறு ஆபத்தான முறையில் வீதியில் மோட்டார் சைக்கிளை செலுத்துவது விமர்சிக்கப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் இதுகுறித்து பிரதமர் ஹரிணி அமரசூரிய, போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க மற்றும் யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் ஆகியோரது கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
போலாகுமா? கட்டணம் எங்கடை? அது என்ன இழிவு? ஓட்டை கழுத்துற வேலை, டிப்பரால அடிச்சு ஆகுற வேலை. கௌசல்யா நரேந்திரன் ஏதாவது கருத்தரிக்க விரும்புறீங்களா? கருத்தரிக்க விரும்புறீங்களா நீங்க? அதே எனக்கு என்ன ஃபேமஸான கட்சியோட்டு பைக்ல போய் கொண்டிருக்காரு. யாரா அவன் போன் அடிச்சு பயப்படுத்துறது? போன் அடிச்சாலும் வேகமா இருக்கு. இலங்கையிட்ட ஒரு ஃபேமஸான கட்சி.